பெண்களுக்கு முதன் முதலில் வாக்குரிமை அளித்த நாடுகளை கண்டங்கள் வாரியாக பிரித்துப் பட்டியலிடுகிறேன். ஏதாவது விடுபட்டு இருந்தால் எனக்கு கூறுங்கள். என பெண்களுக்கு முதன் முதலில் வாக்குரிமை அளித்த நாடு நியூசிலாந்து. ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று மூன்று நவம்பர் இருபத்தெட்டு இல் நியூசிலாந்து இந்த முன்னோடி முடிவை எடுத்தது. நியூசிலாந்தைத் தொடர்ந்து பெண்களுக்கு வாக்குரிமை அளித்த சில நாடுகள் கண்டங்கள் வாரியாக. ஆசியா. மங்கோலியா ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கு பெண்களுக்கு சம உரிமையுடன் வாக்களிக்கும் உரிமை வழங்கியது. இலங்கை ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்று பொதுவாக தொகுப்பு உரிமையை வழங்கியது. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு சுதந்திரத்திற்கு பின் சர்வசாதாரண வாக்குரிமை. ஐரோப்பா. பின்லாந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு ஐரோப்பாவில் முதன் முதலில் பெண்களுக்கு முழு வாக்குரிமை மற்றும் தேர்தலில் போட்டியிடும் உரிமை. நார்வே ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்று அடுத்த முக்கிய முன்னோடியாக இருந்தது. பிரான்ஸ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு சோகஸ்மைலி இரண்டாம் உலகப் போருக்குப் பிறகு. ஓசியானியா ஓசேனியா. நியூசிலாந்து ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று மூன்று உலகில் முதன் முதலில் அனைத்து பெண்களுக்கும் வாக்குரிமை. ஆஸ்திரேலியா ஆயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டு அடுத்ததாக வழங்கியது. ஆனால் பொதுஜனத்திற்கான சில வரையறைகள் இருந்தன. தென் அமெரிக்கா. ஈக்வடார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பது தென் அமெரிக்காவின் முதல் நாடு. உருகுவே ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்திரண்டு விரைவாக பின்தொடர்ந்தது. வட அமெரிக்கா. யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது பத்தொன்பதாவது திருத்தச் சட்டம் மூலம். கனடா ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு மாகாணங்களைப் பொறுத்து மாறுபட்டுள்ளது. ஆப்பிரிக்கா. தென் ஆப்பிரிக்கா ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது ஆனால் நியாயமான சம உரிமை அனைத்து மக்களுக்கும் பின்னர் மட்டுமே வழங்கப்பட்டது. எகிப்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு பெண்களுக்கு உரிமை வழங்கிய முக்கிய நாடு.